Hello friends, America வில் சிகாகோ சிட்டிக்கு பக்கத்தில் ஒரு ஹிந்து டெம்பிளுக்கு நாங்கள் தரிசனம் பண்ண போயிருந்தோம். அந்த டெம்பிளை பற்றி விஷயங்களை தாங்க இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறோம். இந்த Aurora பார்த்தீங்கன்னா நாங்கள் இருந்த Bloomington Illinois இலேருந்து 175 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க. நம்ம காரில் அரௌண்ட் 2 ஹவர்ஸில் அங்கே ரீச் ஆயிடலாம். இது ஒரு வெங்கடாசலபதி கோவிலானாலும் கோவிலுக்குள்ளே சிவன், நடராஜர், கணபதின்னு பல சுவாமி சிலைகள் இருக்குது. கோவிலை சுற்றி பார்த்தீங்கன்னா லான் இருக்குது, பாண்ட் இருக்குது, ஃபவுண்டன் இருக்குது, பெரிய கார் பார்க்கிங் இருக்குது. ஸோ அந்த என்வாயர்மெண்ட்டே நல்லாயிருக்கு. என்னுடைய சன் வந்து அந்த லானில் நின்று கூசெல்லாம் விரட்டிட்டு ஓடினான், விளையாடிட்டு இருந்தான். அதை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. பொதுவாக வெளிநாட்டில் இருக்கும்போது நம்ம குழந்தைகளுக்கு நம்ம கல்ச்சரை பற்றி தெரிய வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஆனால் இந்த மாதிரி கோவிலுக்கு அவங்கள கூட்டிகிட்டு போகும்போது நம்ம கல்ச்சரை பற்றி தெரிய அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும். இந்த கோவிலில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஃபுட்டு கிடைக்கும். இட்லி, தோசை, வடை, சாம்பார்னு இங்கே கிடைக்கும். ஆல்மோஸ்ட் இந்த கோவிலுக்கு வர எல்லாருமே அதை வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த கோவிலில் ஒரு டைனிங் ஹாலும் இருக்குது. அதாவது நம்ம ஊரில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய இட்லி, தோசை, வடை இந்த மாதிரி விஷயங்கள் அங்கே வந்து ரேரான ஃபுட்டு. ஸோ அதை இந்த மாதிரி கோயிலில் அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக சாப்பிடும்போது அது சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த கோவிலில் ஒரு ஆடிட்டோரியமும் இருக்குது. நிறைய கல்ச்சுரல் ஈவெண்ட்ஸ், மியூசிக்கல் ஈவெண்ட்ஸ்லாம் நடக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம குழந்தைகளுக்கு நம்ம கல்ச்சரை பற்றி தெரிஞ்சிக்க ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். இந்த கோவிலை 1986 தான் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த முத்தையா ஸ்தபதி என்பவர் தான் இந்த கோவிலை வடிவமைச்சிருக்காரு. அந்த டைமில் சிகாகோவில் இருந்த 9 family கள் சேர்ந்து அவங்களுடைய 20 ஏக்கர் நிலத்தை இந்த கோவில் கட்டுவதற்காக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நிறைய பக்தர்களின் முயற்சியால் இந்த கோவில் எழுப்பப்பட்டிருக்கு. இந்த கோவில்லையும் நம்ம அபிஷேகம் பண்ணலாம், அன்னதானம் கொடுக்கலாம். இப்படி இங்குள்ள கோவிலில் இருக்கிறது மாதிரி நிறைய பூஜைகளும் சேவைகளும் இந்த கோவிலில் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த செரி ட்ரீஸை நிறைய பார்க்கலாம். அதுவும் குறிப்பாக அந்த ரெட் செரிஸ் ட்ரீஸை நிறைய பார்க்கலாம். செரி பழத்தை தான் பறித்து என் சன் விளையாடிட்டு இருக்கான்.
இந்த கோவிலுக்கு போய் சுவாமி தரிசனம் பார்த்துட்டு நல்ல இந்தியன் ஃபுட்டையும் சாப்பிட்டுட்டு என்னுடைய சன்னுக்கு கூட விளையாடிட்டு ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது.